அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்த இயேசுவின் அன்பு உறவுகளே, நண்பர்களே, உங்களை சிறப்பாக இந்த புதிய நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, பாஸ்கா காலத்தினுடைய சனிக்கிழமை இந்த நாளிலே சிறப்பாக நம் ஆண்டவர் உயிர்த்த இயேசு கிறிஸ்து வழி நடத்தி இருக்கிறார். நமக்கு ஆற்றலை கொடுக்க இருக்கிறார், சக்தியை கொடுக்க இருக்கிறார். அப்படிப்பட்ட இறைவனை ஒரு புதிய நாளை காண செய்த இயேசுவுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக இன்று வாழ முயற்சிப்போம். அன்புக்குரியவர்களே, இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய வார்த்தை, இறைவனுடைய வல்லமையுள்ள உரையாடல் நமக்கு பெரிய ஆற்றலையும் உணவாக இருந்து நமக்கு திடத்தையும் வலிமையும் கொடுப்பதை நான் ஒவ்வொரு நாளும் இந்த இன்றைய மன்னாவை பகிர்ந்து கொள்ளுவதிலே உணர்கிறேன். இப்படிப்பட்ட உணர்வு உங்களுக்கும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆம் பிரியமானவர்களே, சிறப்பாக தாயாம் திரு அவையும் நம் ஆண்டவர் இயேசுவும் நமக்கு இன்று கொடுக்கிற இன்றைய மன்னா மார்க்கு நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினைந்து முடிய பகுதிகள். ஆம் பிரியமானவர்களே, இந்த பகுதியை நாம் வாசிக்கிற பொழுது நம்முடைய மனதின் நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று முன்வைக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, மார்க்கு நற்செய்தியாளர் சொல்றாரு, இயேசுவினுடைய சீடர்கள், இயேசுவோடு வாழ்ந்தவர்கள், இயேசு சென்ற இடங்களுக்கெல்லாம் சென்றவர்கள், அவர் செய்த அனைத்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்கூடாகவே பார்த்தவர்கள், இயேசு மரித்ததையும் பார்த்தார்கள், இயேசு அடக்கம் செய்ததையும் பார்த்தார்கள், இயேசு உயிர்த்து விட்டார் என்று மூன்று முறை அவர்கள் கேள்விப்பட்டும் நம்பாமல் இருக்கிறார்கள். பாருங்க பிரியமானவர்களே, நம்பிக்கையற்றவர்களாக இருப்பவர்களை இயேசு உயிர்த்த ஆண்டவர் சென்று சந்தித்து ஒரு பெரிய செய்தியை இன்று இன்றைய மன்னாவின் மூலமாக கொடுக்கிறார். இது எவ்வளவு பெரிய உயர்ந்த செய்தி பாருங்க பிரியமானவர்களே. இன்று நீங்களும் நானும் எப்படிப்பட்ட நிலையில், மனநிலையில் இருக்கிறோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஏன்னா இயேசுவோடவே இருந்தவங்க இயேசு உயிர்த்துட்டார் அப்படிங்கிற செய்தியை மனதார நம்பல. இயேசுவே அதை சொல்றார், நீங்க நம்பல அப்படின்னு. முதல்ல மகதலா மரியா போய் பார்த்தாங்க. அவங்க பார்த்து வந்து சொன்ன உடனே கேட்குறாங்க, ஆச்சரியமா வியப்பா கேட்டாங்க. ஆனா அந்த சீடர்களுக்குள்ள முழுமையான நம்பிக்கை இல்லை.
மீண்டுமா இரண்டு சகோதரர்கள் எருசலேமிலிருந்து எம்மாவுசுக்கு நடந்து சென்றார்கள். அந்த வழியிலே இயேசு வேறு விதமாக ஒரு மனிதனை போன்று காட்சி கொடுத்து உரையாடி கொண்டே சென்றார். இறுதியிலே அவர்களோடு அமர்ந்து உண்டார். அதையும் அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள். சீடர்கள் கேட்கிறாங்க, அப்படியா, உண்மையா சொல்றீங்க, இயேசு உயிர்த்து விட்டாரா அப்படின்னு வியப்பா கேட்டவங்க நம்பல. பன்னிரெண்டு சீடர்களும் கூடியிருக்கிறாங்க. கதவெல்லாம் மூடப்பட்டு இருக்கிறது. இயேசு அங்க தோன்றி அவர்களோடு உணவை உண்ணுகிறார் அமர்ந்து. அதையெல்லாம் பார்க்கிறாங்க. பார்த்து உடனே மறைந்து விடுகிறார். அப்பயும் வியப்பா பார்த்தாங்க. ஆனா உண்மையான ஒரு நம்பிக்கை அவர்களிடத்துல இல்லை. பிரியமானவர்களே, சிறப்பாக உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த சீடர்கள் முதல்ல நம்பணும், முழுமையா நம்பணும். அந்த நம்பிக்கை வந்தாதான் நான் இந்த பூலோகத்திலிருந்து விண்ணகத்திற்கு செல்வேன் என்று சொல்லி பல்வேறு காட்சிகளை இந்த சீடர்களுக்கு முதல்ல காட்டி கொண்டே இருக்கிறார். ஏன்னா மக்கள் எப்படி எடுத்துக்கொள்வாங்கன்னு தெரியாது. முதல்ல என் கூட இருந்தவர்கள் முழுமையா என்னை நம்பணும் அப்படிங்கிறதுக்காக இயேசு ஒவ்வொரு இடங்களிலுமே சீடர்களை சந்திக்கிறார், அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே இயேசுவினுடைய ஆதங்கம் இதுதான். ஒவ்வொரு சீடருமே ஆன்மீக வலிமை பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஆன்மீக வலிமை சீடர்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்தாதான் நற்செய்தி அவர்களால் அறிவிக்க முடியும் என்று சொல்லி அவர்களை நற்செய்தி அறிவிக்க தகுதிப்படுத்துகிறார். ஏங்க இப்படியே நீங்க முடங்கிடக்கூடாது. இதற்காக நான் உங்களை அழைக்கல. ஏதோ நான் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு நான் இல்லாத போது அப்படியே இழுத்து கட்டி மூடிட்டு போறது கிடையாது இந்த ஆன்மீக செயல். நான் இல்லைனாலும் அந்த பணி தொடரணும். பிரியமானவர்களே, நம்முடைய மனித வாழ்க்கையில யோசித்து பாருங்களேன். இப்ப நான் ஒரு கம்பெனியை தொடங்குறேன், ஒரு நிறுவனத்தை தொடங்கி ஆட்களை சேகரிக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே ஒரு ஆர்வத்துல வருவாங்க. நான் செய்யறது அவ்வளோ அருமையா இருக்குது, வித்தியாசமா இருக்குது, வியப்பா இருக்குது, ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து சேருவாங்க. எல்லாம் நல்லா சுகமா சுமூகமாவே போயிட்டு தான் இருக்கும். ஆனா ஒரு வேளை எனக்கு உடம்பு சரியில்லை, ஒரு வேளை நான் மறிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா அந்த நிறுவனம் அப்படியே அதுல இருந்து முடங்கி விடும். யாருமே எடுத்து நடத்த மாட்டாங்க. அப்ப இப்படி இயேசு அந்த மாதிரி ஒரு நிறுவனத்தை நடத்துவா வந்தாரு. நான் இருக்கிற வரைக்கும் எல்லாம் செய்யுங்கப்பா, இல்லைன்னா ஓரம் கட்டிட்டு போயிடுங்க, வேற வேலையை பாருங்க அப்படிங்கிறதுக்காக இயேசு வரல.
நான் இல்லைனாலும் நீங்க இதை செய்யணுங்கிறதுக்காகத்தான் இயேசு எல்லா நேரத்திலும் இது என்னுடைய நினைவாக செய்யுங்கள், எனக்காக செய்யுங்கள், இதுதான் உங்களுடைய பணி. நீங்கள் இனி மீன்களை பிடிப்பவர்கள் அல்ல, மனிதர்களை பிடிப்பவர்கள், திரு அவையை கட்டி எழுப்புபவர்கள், இதெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்தாரு. ஆனாலும் மனிதர்கள் தானே, மனிதர்கள் தானே, அவங்க எல்லாம் புரிஞ்சுக்கல. ஐயோ இயேசு இல்லைனாலும் நம்ம இது இந்த பணிக்காகத்தான் இயேசு நம்மளை அழைச்சிருக்கிறாரு. அந்த தலைவனுக்கே இந்த நிலைமைனா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு வேளை பயந்து இருக்கலாம். அந்த பயம்தான் அந்த அறைக்குள்ள, பூட்டின அறைக்குள்ள இருந்து வெளியே வர முடியாம கோழையா, ஐயோ வெளியே போனா என்னையும் இயேசு போல சிலுவையில அரைஞ்சு சாவடிச்சிருவாங்களோ, அது சாட்டையால அடிப்பாங்களா, முள்முடி சூட்டிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம். எவ்வளவு பயம் அப்படின்னா பூட்டிட்டு உள்ளே தான் இருக்கிறாங்க. அவ்வளோ பேர் வந்து சொல்றாங்க இயேசு உயிர்த்துட்டாரியா, வாங்கய்யா வெளியே அப்படின்னா கூட அந்த பயம், நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையை சிறப்பாக இன்றைய மன்னாவிலே இந்த நற்செய்தியிலே தூய மார்க்கு அழகாக பதிவிடுகிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த மார்க்கு நற்செய்தியிலே மீண்டுமாக இறைவன் அந்த இறுதியிலே நற்செய்தி அறிவிப்பவராக நீங்கள் மாற வேண்டும் என்று சொல்லி போங்க, போயிட்டு இந்த உயிர்ப்பு செய்தியை, உண்மையான செய்தியை மக்களுக்கு அறிவியுங்கள். நீங்கள் சொன்னால் அவர்கள் நம்புவார்கள். நீங்கள் தான் இந்த பணியை செய்ய வேண்டும். உங்களால் தான் இந்த திரு அவையானது கட்டி எழுப்பப்பட வேண்டும். நீங்களே சோர்ந்து போயிட்டு கோழையா இருந்தீர்கள் என்றால் எப்படி இந்த நற்செய்தி பணியானது தொடர்ந்து நடைபெறும்? எனவே நற்செய்தி அறிவிப்பது ஒவ்வொருடைய சீடருடைய கடமை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இயேசு பல இடங்களிலே இந்த சீடர்களை சந்தித்து போங்க, போய் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று சொல்லுகிறார். எனவேதான் பிரியமானவர்களை, இயேசு அழகாக இந்த நற்செய்தியினை இறுதியில சொல்லுவார், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இதுதான் சீடர்களினுடைய பணி. அப்ப இந்த நற்செய்தியை அறிவிக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு உடல் வலிமை போதாது, ஆன்மீக வலிமை தேவை என்றுதான் இயேசு சொல்லுகிறார். அந்த ஆன்மீக வலிமை எப்படி வரும்? நாம் முழுமையா இயேசுவை நம்பணும். இயேசு உயிர்த்துட்டார், அவர் வாழ்கிறார், அவர் எல்லாருக்கும் ஆற்றலை கொடுக்கிறார். அந்த உயிர்த்த ஆண்டவருடைய சக்தி எனக்குள் இருக்கிறது என்று நாம் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையில் வாழ வேண்டும். அந்த நம்பிக்கை, இறை வேண்டல் இருந்தால்தான் நமக்கு அந்த ஆன்மீக சக்தி கிடைக்கும். ஆம் பிரியமானவர்களே, ஆன்மீக சக்தி பெற்ற மனிதர்களாக நீங்களும் நானும் இருக்கிறேனா என்று இன்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக இயேசு நம்பிக்கையற்ற அந்த சீடர்களை கடிந்து கொள்ளுகிறார்.
நம்பிக்கை இல்லாமல் கடின இதயத்தோடு இருக்கிறீர்களே என்று சீடர்களை கடிந்து கொள்ளுவதை சிறப்பாக இன்றைய மன்னாவிலே இந்த நற்செய்தியிலே மார்க்கு நற்செய்தியாளர் தெளிவாக விளக்குகிறார். பிரியமானவர்களே, நம்பிக்கை குறையும் பொழுது கடின இதயத்தை உடையவர்களாக நாங்கள் மாறிவிடுகிறோம். கடின இதயம் வந்துச்சுன்னா என்ன இருக்கும்? அங்கே அன்பு இருக்காது, பாசம் இருக்காது, புரிதல் இருக்காது, நல்ல விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்காது, தாழ்ச்சி இருக்காது, அன்பு இருக்காது. எந்த நேரமும் வெறுப்பு, பகை உணர்வு, சண்டைகள், பொறாமை, போட்டி மனப்பான்மை, இப்படி பல்வேறு தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகள் தான் அதிகமாக நீடூந்தி வாழும். எனவே அப்படிப்பட்ட நம்பிக்கை அற்றவர்களாக இல்லாமல் நம்பிக்கையுடையவர்களாகவே வாழ வேண்டும் என்று சொல்லி இறைவன் கொடுக்கிற அந்த அழைப்புக்கு எனது பதில் என்ன என்று இன்று யோசிக்கலாமா? இப்பொழுது கண்களை மூடி சிறப்பாக இந்த நாளை ஒப்பு கொடுத்து என்னோடு இணைந்து ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்முடைய அன்பு மிக உயர்ந்தது, உம்முடைய ஆற்றல் மிக வலிமையானது. இதோ சிறப்பாக ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய நாளை ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக, ஒரு அருளின் நாளாகவே எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிற தெய்வமே, உமக்கு நன்றி கூறுகிறோம். தெய்வமே, இதோ இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு ஆசீர்வதியும், அவர்களை ஆட்கொள்ளும், தூய ஆவியால் வழி நடத்தும். இவர்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்பதை எல்லாம் தூய ஆவியால் நிரம்பி இவர்கள் செய்ய இவர்களை ஆட்கொள்வீராக. தெய்வமே, இந்த பிள்ளைகளை சோதிக்கிற, சோர்வுகளை உண்டு பண்ணுகிற பொல்லாத அந்தகர தீய சக்தியிலிருந்து இவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. உயிர்த்த இயேசுவே, நீர் சீடர்களுக்கு பல இடங்களிலே காட்சி கொடுத்தும் அந்த சீடர்கள் நம்பிக்கையற்றவர்களாக கடின இதயமுடையவர்களாக இருந்ததை போன்று நாங்களும் இருக்கக்கூடாது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த நம்பிக்கையை வளர்த்து நற்செய்தி அறிவிக்க மீண்டுமாக சென்றார்கள். அவர்களை போன்று நாங்களும் உம்மீது நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும். எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வலிகள், வருத்தங்கள், அவமானங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்தித்தாலும் நாங்கள் சோர்ந்து போய் ஒரு அறைக்குள் முடங்கி கிடக்காமல் அந்த அறையை திறந்து விட்டு வெளியே ஆன்மீக ஆற்றல் உள்ள மனிதர்களாக வெளியே வந்து வாழ வேண்டும். வாழ்வின் யதார்த்தங்களை சந்திக்க வேண்டும். அதற்கு எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. ஆம் தெய்வமே, சிறப்பாக இதோ இந்த நேரத்தில் இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொட்டு அபரிவிதமாக ஆசீர்வதியும்.
அவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும், அவர்கள் உறவுகளை ஆசீர்வதியும், அவர்கள் செய்கிற வேலையை ஆசீர்வதியும். குடும்பங்களிலே பல்வேறு பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லை, கணவன் மனைவிக்குள் சந்தேகம் என்ற ஒரு எண்ணம், மனைவிக்கும் கணவனுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் ஆண்டவரே எல்லாம் நீக்கி விடுவீராக. இன்னும் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் மத்தியிலே பல்வேறு பிரச்சனைகள், பிள்ளைகள் பெற்றோர்களை அனாதை ஆசிரமத்திலே தள்ளி விடுவது, ஒரு சில பெற்றோர்கள் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் அவர்களை ஏமாற்றுவது, இப்படி எல்லாம் உறவுகளுக்கு மத்தியிலே நம்பிக்கையற்ற தன்மை இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நம்பிக்கையை கொடுத்து அவர்கள் இணைந்து ஒற்றுமையோடு வாழ ஆற்றலை கொடுப்பீராக. இன்று பிரியமான இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எடுக்கிற ஒவ்வொரு தனிப்பட்ட முயற்சிகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நல்ல மனநிலை கொடுத்திரலும். கோபம், எரிச்சல், பழிவாங்கும் எண்ணம், பிறர் பிறரை அவமானப்படுத்துவது போன்ற தீய குணங்கள் இவர்கள் வாழ்க்கையில் வராமல் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இன்னும் தெய்வமே, கண்ணீரோடு ஜெபிக்கிற குழந்தை பாக்கியம் இல்லையே, வேலை இல்லையே, கடன் பிரச்சனையில மூழ்கி கிடக்கிறேனே, வறுமையில் இருக்கிறேனே, இன்னும் எனக்கு தீய பழக்கத்தில் நாட்டத்தில் மூழ்கி இருந்து என்னால் வெளியே வர முடியாமல் ஒரு அடிமையாக இருக்கிறேன் என்று கண் கலங்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அருளையும் ஆசிரையும் விடுதலையும் கொடுத்து வழி நடத்துவீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெற்று மகிழும் நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.